sowmiyaanbumani அவர்களோடு அருண் நேரு உள்ளிட்ட திமுகவினரை ஒப்பிட்டு பேசுவது சரியான அணுகுமுறை அல்ல என பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஆவேசமாக பதிலளித்துள்ளார்.
sowmiyaanbumani அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு sowmiyaanbumani அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். sowmiyaanbumani இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா, முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா, முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த சௌமியா ராமதாஸ் anbumani தான் அதன் பிறகு அரசியல் வந்தார். இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல் கே என் நேரு பையனையும் டி ஆர் பி ராஜாவையும் தயவு செய்து sowmiyaanbumani ராமதாஸோடு கம்பேர் பண்ணி அவங்களை கொச்சப்படுத்தாங்க.